நான் சொல்றேன், உங்களை சுற்றி அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் சூழ்ந்திருக்கிறது, தூதர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் போக்கை வரத்தையும் காப்பார்கள். சங்கீதம் 91 11, 12 வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இந்த வசனத்தை நாம் என்ன செய்வோம்? புதிய ஏற்பாட்டு கண்ணோட்டத்தில் பார்ப்போம். இங்கே போட்டிருக்குது முதல் விஷயம், உன் வழிகளில் எல்லாம். எங்க? உன் வழிகளில் எல்லாம். ஆமென். உன்னை காக்கும்படி, யாரை காக்கும்படி? உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எல்லாம் சொல்லுங்க, எனக்காக. சொல்லுங்க, எனக்காக. கர்த்தர் உனக்காக தம்முடைய தூதருக்கு கட்டளை இடுவார்னு போட்டிருக்குது. புதிய ஏற்பாட்டின்படி நீங்கள் பார்ப்பீரானால் அவர்கள் தேவதூதர்கள் நமக்காக அனுப்பப்பட்ட பணிவிடை ஆவிகளாக இருக்கார் என்று எபிரேயர் 1ஆம் அதிகாரத்தில் போட்டிருக்கு பாருங்க. ஆமேன். அப்ப இனிமேல் கட்டளையிட போறதில்லை, ஏற்கனவே தூதர்களை அவர் கட்டளை இட்டிருக்கிறார். ஆமேன். இன்னைக்கு நமக்கு அதை குறித்த ஒரு வெளிச்சம் உண்டாக வேண்டியதாக இருக்கிறது. அவர் ஏற்கனவே தேவதூதர்களை கட்டளை இட்டிருக்கிறார். இனிமேல் நாம ஜெபம் பண்ணி கர்த்தாவே தூதர்களை அனுப்பிச்சு விட்டுருங்கப்பா பாதுகாக்கிறதுக்காக அப்படின்னு நாம யாரும் அறிந்து கொண்டு ஒன்றுமே செய்யலை பாருங்க. அவர் ஏற்கனவே சிலுவையின் மூலமாக தேவதூதர் உதவியை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். ஆமேன். அப்போ நாம் இன்னைக்கு நமக்கு என்ன வேணும்னு கேட்டால் அறிவு, அதை குறித்த உணர்வு, அதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி இருட்டாக இருந்தால் போதும், பின்னாடி ஏதோ பேய் வருது, அசுத்தாவி. அதிக உணர்வு பார்த்தீங்கன்னா அசுத்தாவி குறித்த உணர்வு தான். நான் கேட்குறேன், ஏன் நீங்கள் வந்து தேவதூதர் உங்களை சூழ்ந்திருக்கான்ற உணர்வில் பெருகக்கூடாது? உணர்ச்சி இல்லை, உணர்வு, அந்த கான்சியஸ்னஸ் அது பெருகணும். அதில் பெருகணும் பாருங்க. வேதம் சொல்லுதில்ல, கர்த்தருடைய தூதர்கள் என்ன செய்கிறாங்களா, கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கியிருக்காருன்னு போட்டிருக்கு பாருங்க. அப்போ நான் சொல்கிறேன், இந்த காலையில் நான் உங்களுக்கு நின்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆமேன். நான் திட்டமாக நம்புகிறேன், என் பக்கத்தில் ரெண்டு தேவதூதர் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆமேன். இங்கே ஒரு தேவதூதன் நிற்கிறான், இங்கே ஒரு தேவதூதன் நிற்கிறான். ரெண்டு பேரும் பெரிய ஆயுதத்தை ஏந்தி கொண்டால் நின்று கொண்டு என்னை காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆமேன். Praise the Lord. சரி கூட பார்க்கலாம், கர்த்தர் கண்ணை திறந்தால் கண்டிப்பாக பார்க்க முடியும் பாருங்க. ஆமாம், ஒரு சம்பவம் பழைய ஏற்பாட்டில் போட்டிருக்குது. எலிசா என்ற ஊழியக்காரனை பிடிக்கிறதற்காக ஒரு இராணுவமே வந்துச்சு. சீரியா தேசத்தின் இராணுவத்தை அனுப்புகிறான் அந்த ராஜா வந்து. எலிசாவின் வேலைக்காரன் பாருங்க, அந்த இராணுவத்தை பார்த்து பயந்துட்டான். ஐயோ முடிஞ்சிச்சுன்றான், ஐயோன்றான்.
அப்ப எலிசா சொல்லுறாரு, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்ன்றார். ஆமென். எப்படிப்பட்ட வெளிச்சம் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, வசனத்திலிருந்து அவருக்கு ஒரு வெளிப்பாடு வந்திருக்கிறது. அவர் எதையும் என்ன கண்ணால் பார்க்கல, அவருக்கு நல்லா தெரியும், நான் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணுறேன், நான் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் வேதத்தில் சொல்லியிருக்கிறாரு, நிச்சயம் தூதர்களுக்கு என்ன செய்வார், கட்டளை இட்டிருப்பார், கட்டளை இடுவார், கட்டளை இட்டிருக்கிறார். அப்போ என்ன சூழ தூதர் என்ன செய்வாங்க, சூழ்ந்திருக்கார் என்பதை அந்த வெளிச்சம் அவருக்கு இருக்குது பாருங்க. இதை நாம வந்து அப்போ வசனத்தை நாம ரொம்ப நம்பணும் பாருங்க. எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? ஆமேன். வசனத்தை அப்படியே நம்பணும். அவர் அதான் நம்பினார். ஆனால் அந்த எலிசாவின் கூட இருக்கிற வேலைக்காரன் என்ன செய்யறான், ரொம்ப பயப்படுறான். அவனும் பாதுகாவலுக்குள்ளதான் இருக்கிறான், ஆனால் அவனுக்கு அந்த அறிவு இல்லை. கவனிக்கிறீங்களா? எலிசா கூட தான் அந்த வேலைக்காரன் இருக்கிறான், அவனும் அந்த பாதுகாவலுக்குள்ளாகத்தான் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு பயமா இருக்குது. ஏன்னா அவனுக்கு அதை குறித்த வெளிச்சம் என்ன செய்யலை இல்லை. எலிசா ஜெபம் பண்றாரு, கர்த்தாவே இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளுன்னு சொன்னவனே கர்த்தர் கண்ணை திறந்து விடுறாரு பாருங்க. ஏற்கனவே இந்த கண்ணு திறந்தா இருக்குது. என்னன்னா ஆவிக்குரிய மண்டலத்தை பார்க்கும்படி தேவன் அவன் கண்களை திறந்தருளினார். அப்ப பார்த்தீங்கன்னா அங்க போட்டிருக்குது, அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் எலிசாவை சுற்றி இருக்க கண்டான்னு போட்டிருக்கு பாருங்க. யாரை சுற்றி? எலிசாவை சுற்றி இருக்க கண்டான். நான் சொல்றேன், உங்களை சுற்றி அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் சூழ்ந்திருக்கிறது, தூதர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் போக்கே வரத்தையும் காப்பார்கள். கர்த்தர் உன் போக்கே வரத்தையும் காப்பார். இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் உன்னை காப்பார்.